ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான S B I வங்கி ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை மிகவும் பாதுகாப்பானதாகவும் வேகமானதாகவும் மாற்றுவதே இந்த நடவடிக்கையினோட முக்கிய நோக்கம். பழைய தொழில்நுட்பத்தில் இயங்கிய எம்கேஷ் சேவைக்கு பதிலாக தற்போது நவீன மற்றும் மேம்பட்ட கட்டண முறைகளான யூபிஐ மற்றும் ஐஎம்பிஎஸ் போன்றவற்றை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று வங்கி ஊக்குவிக்கிறது. இந்த மாற்றத்தின் மூலம் வாடிக்கையாளர்களின் பண பரிவர்த்தனை மேலும் பாதுகாக்கப்படும் என வங்கி நம்புகிறது. எம்கேஷ் சேவை நிறுத்தப்பட்டாலும் வாடிக்கையாளர்கள் கவலைப்பட தேவையில்லை. இதற்கு மாற்றாக BHIM S B I Pay, U P I apps, I M P S போன்ற பல பாதுகாப்பான டிஜிட்டல் கட்டண முறைகளை S B I வழங்குகிறது. குறிப்பாக யூபிஐ மூலம் மொபைல் எண், வங்கிக் கணக்கு எண் அல்லது கியூஆர் குறியீட்டை பயன்படுத்தி நொடி பொழுதில் பணம் அனுப்ப முடியும். இந்த முறைகள் மிகவும் பாதுகாப்பானவை மற்றும் இவை இருபத்தி நாலு பார் ஏழு செயல்படக்கூடியவை. வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு: பயனாளரை சேர்க்காமல் எளிதாக பணம் அனுப்பி வந்த எம்கேஷ் வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாற்றம் தொடக்கத்தில் சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் இனி யூபிஐ அல்லது ஐஎம்பிஎஸ் போன்ற புதிய முறைகளுக்கு மாற பழகிக் கொள்ள வேண்டும். இருப்பினும், வாடிக்கையாளர்களின் பண பரிவர்த்தனைகளை பாதுகாப்பதே வங்கியின் முதன்மை நோக்கம் என்பதால் இந்த மாற்றம் ஒரு அவசியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணம் ஒரு பகுதியாக இந்த மாற்றம் வாடிக்கையாளர்களின் டிஜிட்டல் வங்கி அனுபவத்தை ஒரு புதிய பாதுகாப்பான கட்டத்திற்கு எடுத்து செல்லும் என்று S B I கூறுகிறது.